ஸ்டாலினுக்கு ஒரு கணக்கு தீர்க்காம என்ன நின்னுட்டேன். எப்படின்னா, நான் கடந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது 49 வாக்குகளில் தான் வெற்றி பெற்றேன். அந்த வழக்கு இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. அந்த வழக்கில் எனக்கு எதிராக உயர்நீதிமன்றத்திலே ஒரு இடைக்கால தீர்ப்பு, அது இடைக்கால தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்ததும் ஸ்டாலின் துள்ளி குதித்து, அப்போது நான் சட்டமன்றத்திலே தினசரி அவரோட வார்த்தை சமர் நடத்தி கொண்டிருப்பேன். எனவே அவர் சொன்னார், இன்பதுரை இப்பொழுது துன்பத்துறையாக மாறிவிட்டார் என்று என்னை வம்புக்கு அழைத்தார். நான் சொன்னேன், திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தந்தையார் கருணாநிதி தமிழின தலைவர் என்று அழைக்கப்படுகிறார், நீங்களே அழைத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் இன்பத்துறை இன்று துன்பத்துறை ஆகிவிட்டார் என்று என்னுடைய அழகு தமிழ் பெயரை அவமானப்படுத்துகிற விதத்தில் சொல்கிறீர். ஸ்டாலின் என்று பெயர் வைத்த உங்க அப்பாவை விட இன்பத்துறை என்று அழகு தமிழ் பெயர் வைத்த என்னுடைய தந்தையார் தான் தமிழ் உணர்வுகளை மேலோங்கி இருக்கிறார் என்று சொன்னேன். எதற்காக இதை நினைவுபடுத்துகிறேன் என்றால், மு.க. ஸ்டாலின் அவர் எடுப்பார் கைப்பிள்ளை, அவருக்குன்னு ஒரு கொள்கை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவருக்குன்னு ஒண்ணும் கிடையாது. அதிமுக கொள்கை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள் திமுக. நான் கடைசியாக வருகிறேன். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த தினம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நமக்கு தெய்வம் என்று சொல்கிறோம், சாதாரணமா சொல்லல. நம்முடைய நான் அதிமுக இருக்கேங்கிறதுக்காக நான் அம்மாவை புகழ்ந்து சொல்லவில்லை. நான் I am not a politician, I am a political thinker. இதை நான் சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கேன். எப்படின்னா, உலகத்திலே மிக பழமையான மதம் இந்து மதம். உலகத்திலே நிறைய நாடுகள் பின்பற்றுகிற மதம் இஸ்லாமிய மதம். ஆனா உலகத்திலே அதிக மக்களால் பின்பற்றப்படுகிற மதம் கிறிஸ்தவ மதம். அது ஜனநாயகத்திலே எண்ணிக்கை தான் தலைமை தாங்கும். யார் எங்க அதிக எண்ணிக்கை இருக்கோ அது தலைமை. ஆக அதிக எண்ணிக்கை கொண்டவர்கள் உலகத்திலே கிறிஸ்தவர்கள். அந்த கிறிஸ்தவர்களிலே கத்தோலிக்கம்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவிலே அன்னை தெரசா அம்மையாரை புனிதராக திருநிலைப்படுத்தி வணங்குகிறார்கள். ஆக உலகத்திலே அதிக மக்களால் வணங்க பின்பற்றப்படுகிற கிறிஸ்தவ மதத்திலே இன்றைக்கு அன்னை தெரசா அம்மையார் ஒரு தெய்வம். அந்த அன்னை தெரசா அம்மையார், அதாவது உலகத்தில் அதிக மக்களால் வணங்கப்படுகிற ஒரு தெய்வமாக இருக்கிற அன்னை தெரசா அம்மையார் தொட்டில் குழந்தை திட்டம் என்று ஒன்றை கேள்விப்பட்டு தன்னுடைய தள்ளாத வயதிலே தத்தி தத்தி நடந்து வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை போயஸ் இல்லத்திலே வந்து சந்தித்து தனது நடுங்கும் இரண்டு கரங்களை கொண்டு நம்முடைய அம்மாவை வணங்குகிற காட்சியை இந்த ரெண்டு கண்களால் கண்டவன் இந்த இன்பதுரை. இப்பொழுது சொல்லுங்கள், உலகமே வணங்குகிற ஒரு தெய்வம், நாம் தெய்வம் என்று அழைக்கிற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கியது என்றால் யார் தெய்வம்? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் தெய்வம். எனவேதான் அவருடைய பெயரை இன்றைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே புடவை கட்டி நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களே புடவை கட்டி இங்கு வந்து அமர்ந்திருக்கிறீர்களோ என்று எண்ணுகிற அளவிற்கு உங்கள் அனைவருடைய முகங்களிலும் மதி முகங்களிலும் பிரகாசமான சந்திரன் எரிந்து கொண்டிருக்கிறார். நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் கிரிக்கெட் பார்த்துக் கொண்டிருக்கிறது, ஒரு கூட்டம் சீரியல் பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நாங்கள் இல்லாமலா என்ற கேள்வியோடு குளத்தூரில் இருந்து இத்தனை பேர் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். கோட்டையிலே எங்கள் அண்ணன் எடப்பாடியார் வந்து அமர்வார். வட்டியும் முதலுமாக நாங்கள் திருப்பி கேட்போம். அதிமுக அழித்து விட வேண்டும் என்று கிளம்பி இருக்கிறீர்களா? என்னை போன்ற ஆயிரம் ஆயிரம் இன்பதுரைகள் இங்கே அமர்ந்திருக்கிற வெங்கடேஷ் பாபு போல ஆயிரம் ஆயிரம் வெங்கடேஷ் பாபுகள் நாங்கள் களத்திலே போர் மறவர்களாக காத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசமைப்பது வரை நாங்கள் உறங்க மாட்டோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள், இங்கே படித்தவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். நீதி கட்சியினுடைய நோக்கம் என்ன? இன்றைக்கு அதிமுக. இந்த அதிமுக வரலாறை நீங்கள் படித்து பார்த்தால் ஆரம்பத்திலே நீதி கட்சி. இந்த நீதி கட்சி எதற்காக துவங்கினார்கள் என்றால், அப்பொழுது பிராமணர்களுக்கு மட்டும்தான் கல்வியிலும் சமூகத்திலும் ஒரு செல்வாக்கு இருந்தது. மற்றவர்களுக்கு படிக்க வாய்ப்பு கிடையாது. மெடிக்கல் காலேஜில் மருத்துவக் கல்லூரியில் சேரணும்னா சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்றே ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது பிற்படுத்தப்பட்ட மக்கள், சமுதாயத்தின் விளிம்பு நிலையிலே இருக்கிற மக்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு போராடியது, கம்யூனல் ஜிஓ கேட்டு போராடியது நீதி கட்சி. அந்த நீதி கட்சி தான் பின்னால் திராவிட கழகமாக மாறி திமுக மாறி திமுக வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். அந்த நீதி கட்சியினுடைய நோக்கம் என்ன? பிற்படுத்த மக்களுடைய இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு கொள்கையை சட்ட பாதுகாப்பு பெற்று தந்து 8வது 9வது அட்டவணையில இணைத்து அதுக்கு பாதுகாப்பு பெற்று தந்தது யார் என்றால் புரட்சி தலைவி அம்மா. எனவேதான் அவர் சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்கிறோம். எனவேதான் அவர் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார். இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால், நாங்கள் சத்தியத்திற்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றால் சாதாரணமானது அல்ல. நான் சொன்னேன், அவர் தெய்வமாக இருக்கிறார், அவர் சமூக நீதியை பெற்றுத் தந்திருக்கிறார், பகைவனுக்கும் அருளி இருக்கிறார் என்று சொன்னேன்.
2 நாளைக்கு முன்னால பேப்பர்ல படிச்சேன், வீட்டுல கோழி ஆடு மாடு வளர்த்தா வரியாம். புரட்சி தலைவி அம்மா கிராம பகுதியிலே பொருளாதார மேம்பாடு அடையணும், பெண்களுக்கு ஒரு பொருளாதாரம் வரணும். உடனே அவர்கள் ஒரு மாடு பசு மாட்டையோ ஒரு ஆடையோ கோழியையோ அவர்களுக்கு வழங்கினால் அதை வளர்த்து அதில் கிடைக்கிற வருமானத்தை வைத்து அது வெளியிடுகிற குட்டிகளை வளர்த்து அதை சந்தைகளை விற்று அதன் மூலமாக ஒரு பொருளாதாரத்தை, சுய பொருளாதாரத்தை பெண்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆடு மாடு கோழி திட்டத்தை இலவசமாக விலையில்லாமல் வழங்கினார். ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் என்ன சொல்லுது? நீங்க வீட்டுல மாடு ஆடு கோழி வளர்த்தா வரியாம். இதுக்கு ஏன் வரி போடல இந்த ஆட்சியில? எல்லாமே வரி. வீட்டு வரி உயர்ந்துருச்சா? சொத்து வரி உயர்ந்துருச்சா? மின் கட்டணம் உயர்ந்துருச்சா? எல்லா வரிகளும் உயர்ந்திருக்கிறது. அப்ப அங்கே மூலையில நின்று ஒருத்தர் கேட்பார், என்ன சார் பேசுறீங்க, ஒரு அரசாங்கம் தான் வரி போடக்கூடாதா அப்படின்னா, வரியே இல்லாத அரசாங்கத்தை நடத்தியவர் அண்ணன் எடப்பாடியார். நான் சட்டமன்றத்திலே பேசினேன், ஸ்டாலின் முன்பாக தான் பேசினேன். வரி இல்லாத அரசை, வரிக்கு வரி படித்து பார்த்தேன் பட்ஜெட்டில் ஒரு வரி கூட இல்லை என்று பேசினேன். உடனே திமுகவில் இருந்து ஒரு நண்பர் எழும்பி கேள்வி கேட்டார், அப்படியானால் தமிழ்நாட்டிலே வரிகளே இல்லையா என்று கேட்டார். நான் பதில் சொன்னேன், வரி இருக்கிறது. எங்கே என்றால் வண்டலூரிலே போய் பார், மிருகக்காட்சி சாலையிலே வரி குதிரை இருக்கும், வரி புலி இருக்கும், அங்குதான் வரி இருக்கும் என்று சொன்னேன். இதெல்லாம் வரலாறு சட்டமன்ற குறிப்பிலே இருக்கிறது. தாலிக்கு தங்கம் என்று ஒரு திட்டத்தை தந்தார். பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு தான் தெரியும். ஒரு பிள்ளை, பெண் பிள்ளை பிறந்து விட்டால் அந்த பிள்ளை வளர்ந்து ஆளாக ஆளாக அந்த பிள்ளையை எப்படி திருமணம் செய்து கொடுப்போம் என்று பெற்றவர்களுக்கு ஒரு கவலை, ஒரு தீயாக வயிற்றிலே வளரும். அது வளர வளர அந்த தீ வளரும். அப்பொழுது நான் இருக்கிறேன் தாயாய், நீ ஏன் கவலை கொள்கிறாய் என்று 8 கிராம் தங்கத்தை நமக்கு சீராக தந்த தாய் புரட்சி தலைவி அம்மா இன்னைக்கு இருக்குதா?